பயிர் நியாயமா இருந்துச்சா?
5 மணிக்கு நாடகத்தை முடிக்க சொல்லிக்கோங்க.
சரி முடிச்சிருப்போமா? ஏன் அரை மணி நேரம் சேர்த்து நடத்துவோம்? என்ன உனக்கு பிரச்சனை? இப்ப நடத்துவோம், உனக்கு என்ன பிரச்சனை?
4 மணி ஆயிடுச்சு.
பாக்குறாங்க மக்கள், நீ நடத்த வந்திருக்க, நடிக்க வந்திருக்க, வாங்குற காசு பண்ணுவோமே.
இல்ல இருங்க சாமி.
இப்ப யாரு உன்னைய 5 மணிக்கு தான் முடிக்க சொல்லியிருக்கான்?
மகாபாரதத்துல கர்ணன் கொடை வல்லன்னு ஒரு கேள்வி.
அப்படி வாங்க, அதை பேசுங்க.
இருங்க, அருமையான விளக்கம் கொடுத்தீங்க.
வேற என்ன?
அது நல்லா. ஏன்னா மகாபாரதம் இந்த பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு புண்ணியம்.
சரி,
இதிகாசம் புராணங்கள்லாம் பேசுறவங்களுக்கு புண்ணியம்.
கேட்கிறவங்களுக்கு அதை விட புண்ணியம்.
இந்த கேட்கக்கூடியவங்களும் அதை விட புண்ணியம்ன்ற மாதிரி புண்ணியம் தான்.
கற்றலின் கேட்டல் என்றார். அதனாலதான் அவ்வளவு புண்ணியம் அங்க போய் சேருது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா காரணம் இருக்குங்க. காரணம் இல்லாம தோரணம் கட்ட முடியாது. இருந்தாலும் மணி ஆயிடுச்சுன்னு பாக்குறேன், அதுக்கு தான் பாத்துக்கணும்.
சரி, அதுதான் தமிழ்ல மணி ஆயிருச்சு வரும் தெரியும்.
4 மணி ஆக போகுது. சரி
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, இப்பயே முடிச்சிருவான்.
சரி, நானும் சுருக்கமாகவே சொல்லுவேன்.
பேசுங்க.
என்ன காரணம் அப்படின்னாங்க, அதாவது இப்ப பாண்டு மன்னனுடைய பிள்ளைகன்னு சொல்லுவாங்க.
சரி,
யாரா தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஐவரும் வந்து பாண்டு மன்னனுடைய பிள்ளைங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா பாண்டு மன்னன் கிடையாது, அவர் அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்.
இது பேச்சு வழக்காவே இருக்கு.
அவர் அப்பாவே கிடையாது. அப்ப என்ன காரணம், ஏன் அவர் அப்பா கிடையாது அப்படின்னா, ஒரு பாண்டு மன்னனாகப்பட்டவர் வேட்டைக்கு போறாரு. வேட்டைக்கு போகின்ற பொழுது கிந்துவ முனிவர் அவரை பார்க்கிறாரு. அவர் என்ன இருக்கிறாரு, அவர் மனைவியுடன் மான் வேடத்துல புணர்ச்சியில இருக்காரு. புணர்ச்சியில இருக்கின்ற பொழுது இந்த பாண்டு மன்னன் போனவர் மானாத்தா இருக்கும்போது மானத்தை எடுத்தாரு. அந்த மான் மேல தொடுத்தாரு. தொடுத்த உடனே சாபத்தை வாங்கிட்டாரு. ஏ பாண்டு மன்னா, நானும் என் மனைவி ஒண்ணு கூடல, நீ பானத்தை வெடித்தாயோ, நீயும் உன்னுடைய மனைவி குந்தி தேவி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா உங்களுடைய தலையாகப்பட்டது வெடிச்சு போயிரு, சிரசு வெடிச்சு போயிரும் அப்படின்னு சாபத்தை வாங்கினவர் யாருன்னா பாண்டு மன்னன் ஆகப்பட்டவர். அதனால பாண்டு மன்னனுக்கு புள்ள கிடையாது. தன்னுடைய மனைவி அவர் ஒண்ணு சேர்ந்தாலே அங்க தலை வெடிச்சு போயிருன்னு சாபம் வாங்கினவர், குழந்தை கிடையாது. அப்ப குளம் தலைக்கு பிள்ளைங்க வேணுமில்ல அப்படின்னு இந்த குந்தி தேவி என்ன செஞ்சிருக்காங்க, துர்வாச முனிவர் மந்திரத்தை நினைச்சு சிறு வயதிலே துர்வாச முனிவர் மந்திரம் சொல்லி கொடுத்திருப்பாரு. அவர்தே 5 பிண்டங்கள் கொடுத்திருப்பாராம். நீ எதை நினைக்கிறியோ நினைத்த மாத்திரத்துல உனக்கு கிடைச்சிரும் அப்படின்ட்டு. அப்ப நண்பா என்ன செய்யறாங்க, சிறு வயதுல விளையாட்டுத்தனமா குந்தி தேவி ஆகப்பட்டவங்க சூரிய பகவான் அப்படி சூரிய பகவான் நினைச்சு இப்படி கையை நீட்டினோடனே கருணை பிறந்துருவாரு. அதான் அவர் வந்து சொன்னார், சாமி கூட சூரிய பகவானுக்கும் குந்தி தேவிக்கும் கருணை பிறந்தாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆக அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணது யாருன்னா பாண்டு மண்ணு. பாண்டு மண்ணை வாங்கின சாபத்தின் காரணத்தால குழந்தை கிடையாது. அப்ப இந்த தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகான் இந்த ஐவரும் யாருக்கு பிறந்தாங்க? இந்த பிள்ளைகளோட அப்பா யார் அப்படின்னா குளம் தலைக்க பிள்ளைங்க வேணும் இந்த குந்தி தேவி ஆகப்பட்டவங்க துர்வாச முனிவர் சொல்லி கொடுத்த மந்திரத்தை நினைச்சு தேவர்கள் ஒவ்வொரு குழந்தையும் வர வைத்தார். அப்ப குந்தி தேவிக்கும் யம தர்மனுக்கும் தர்மம் பிறந்தாரு. யம தர்மன் நினைச்சாலே தர்மம் பிறந்துடுறாரு. அதே போல குந்தி தேவிக்கும் இந்திரனுக்கும் அர்ஜுனன் பிறக்கிறாரு. குந்தி தேவிக்கும் வாயு பகவானுக்கும் பீமன் பிறக்கிறாரு. அதே போல குந்தி தேவியோட சகோதரி யாரு?
பக்கத்துல மாத்திரி தேவி.
மாத்திரி தேவி. இந்த மாத்திரி தேவிக்கும் அஸ்வினி தேவருக்கும் நகுலன் சகாதேவே பிறக்கிறாங்க. நம்ம மட்டும் இத்தனை பிள்ளைய பத்துக்கிட்டு இருக்கோமே, நம்ம கூட பிறந்த சகோதரி இருக்காளே, அவளுக்கு இந்த ஒரு பிண்டத்தை கொடுப்போம் அப்படின்னு அந்த துர்வாச முனிவர் கொடுத்த பிண்டத்தை ஒரு பிண்டத்தை கொடுத்து அதை சரிபாதியா அவங்க சாப்பிட்டதுனாலதான் அஸ்வினி தேவருக்கு நகுலன் சகாதேவன் பிறந்தாங்க. இது இப்படி பிறந்தக்கூடிய காரணம். அப்ப இவங்க வாங்கின சாபத்தின் காரணத்தால குழந்தை கிடையாது. ஆக குந்தி தேவிக்கு யமதர்மனுக்கு தர்மே, குந்தி தேவிக்கு இந்திரனுக்கு அர்ஜுனே, குந்தி தேவிக்கு வாயுக்கும் பீமே. ஆக அடுத்து ரெண்டு பிள்ளைங்க அப்படின்னா அஸ்வினி தேவருக்கும் நகுலன் சகாதேவன் பிறந்தாங்கன்னு சொல்லுவாங்க மாத்திரி தேவிக்கும். இதை நீங்க
இப்ப என்ன அர்த்தம்? மந்திர உச்சாரத்தால் பிறந்தவர்கள் இந்த ஐவர்கள். அதனாலதான் பஞ்ச பாண்டவர்கள். ஆயிரம் தான் இருந்தாலும் பாண்டியனுடைய மனைவி குந்தி என்பதனாலே அவர் தகப்பன் ஸ்தானத்துக்கு ஆயிட்டார். அதனாலதான் அவருடைய பேரை சேர்த்து பாண்டு புத்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கார்.
அவர் தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது, ஆனா தகப்பன் கிடையாது.
வம்சாவளி மட்டும் இந்த கணக்கு படி வருது.
சரி,
ஆக பலவேறு காரணங்கள் இருக்கத்தானே செய்யுது. யாக பாயாசத்துல பிறந்தநாள் தானே கோசலை பிறந்தாரு.
ராமநாதம்
கோசலைக்கு ராமன் பிறக்கிறார். அடுத்து யாருக்கு யாரு பிறக்கிறார்? சுமித்திரை என்று சொல்லக்கூடியவளுக்கு சத்ருகன் பிறக்கிறார்.
லக்குமணன் சத்ருகன் பிறக்கிறாங்க, கைகைக்கு பரதன் பிறந்திருக்கிறாருன்னு சொல்லுவாங்க.
கைகைக்கு பிறந்தது யாக பாயாசத்தினால பிறந்திருந்தாலும் கூட தசரதம் பிள்ளைந்தானே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆக பேச்சு வழக்கு அப்படி இருக்க வேண்டியதாக பெருமை இருக்கா?
சரிங்க சரி.
அத்தனை சிறப்பு அங்க அடங்கி இருக்கு.
சரி,
பூமியில் நிறைய பருவம் இருக்கு. பெண்களுக்கு உண்டான பருவம் 7 இருக்குமா?
ஆண்களுக்கு பருவம் எத்தனை? பெண்களுக்கு 7 இருக்கு.
என்னென்ன பருவம்?
ஆண்களுக்கு என்னென்ன பருவம்?
7 இருக்கு சொல்லிட்டனே.
அதான் 7 இருக்குன்னு நானும் சொல்லியிருக்கல.
பேர் இல்லையா? பேர் என்னது?
ஏன் ஆண்களுக்கு பேர் இல்லையா?
பாடன், மீடி, மரவோன், திரையன், காளை, விடலை, முதுமன் சொல்லக்கூடிய 7 வகை பருவம் ஆண்களுக்கு உண்டு. பெண்களுக்கு
ஆக பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவு, பேரலம் என்று சொல்லக்கூடிய 7 வகை பருவம் இருக்கு.
தாங்கள் அடைந்திருப்பது எத்தனை வயதுக்குள்ள?
மூன்றாவது பருவம் மங்கை பருவம். 12ல இருந்து 13.
12ல இருந்து 13.
13. ஆமா,
அப்படிப்பட்ட 13 பெருமையான பெண்மகையே ஒருத்தர் தனிப்பட்ட பெருமை இருக்கும். காமலக்கல்ல பார்த்தோம்னா குரு பார்த்தா அந்த குருவே குரு குருன்னு பார்த்தா
கண்டதெல்லாம் மஞ்சள் வாழும் கோடி நன்மை. அந்த குருவே குருன்னு பார்த்தா கோடி கோடி நன்மை இல்ல.
குழந்தை எழுவது உன்னை போல குமரி எழுதானா எதுக்கு?
பாலுக்கு எதுக்கு? எதுக்குப்பா?
இதை உன்னைய கேட்கிறேன், எதுக்கு இந்த முறை கேட்டோம்னா பதில் சொல்லு.
கல்யாணத்துக்கா? சரி, குமரி எழுவது எதுக்கு?
எதுக்கு?
குழந்தை எழுவது பாலுக்கு, குமரி எழுவது எதுக்கு?
சரி, அதான் உன்னை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நல்ல ஒரு ஆண் துணைக்கு.
எதுக்கு?
நல்ல ஒரு ஆண் துணைக்கு.
துணைக்கா இல்ல உன்னை மாதிரி வினைக்கா?
சாச்சா வினைக்கெல்லாம் வேணாம்பா, யாரையுமே இப்ப வினைக்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது.
சரி, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொன்னாலே கலங்கும்னார். வினையே கலங்கக்கூடியது கந்தனுடைய பெருமையை சொன்னார்.
நல்லதொரு ஆண் துணைக்கு.
அப்படிப்பட்ட பெருமை ஆண் துணை வேணும் என்று சொன்ன பெருமையான பெருமைகளையே அப்படிப்பட்ட ஆடு உலகத்துல எத்தனையோ பெருமைகள் இருந்தாலும் கூட இவருக்கு ஈடு யாரும் கிடையாது.
ஆக முழக்கங்காலி, இளைய முழக்கங்காலி, சாணம்.
அப்படிப்பட்ட உன்னுடைய பருவத்தையும் உருவத்தையும் கண்டு நான் பார்த்து வந்தது ஒரு காலம் கண்டு மாப்பிள. அப்படிப்பட்ட மாப்பிள எவ்வளவு பெரிய ஆளு, இந்த உலகம் போட்டக்கூடிய உத்தம குமரன். அப்படிப்பட்ட பெருமையில சொல்றேன். 5 முகத்தில் 6 முகம் தோன்றும், வெந்தமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், ஒரு கால் இடைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். அப்படிப்பட்ட மந்திரத்தின் சொந்தக்காரன் முருகப்பெருமான். வேலுமன துணையப்பா, வேதனையை தீரப்பா, நால்வன நமக்கப்பா, நமச்சிவாயம் துணையப்பா, திரு செந்தூர் வடி வேலனப்பா, எமது சிந்தைகள் மாடியப்பா, முன்னோர்கள் வாக்கப்பா, என்ற மூல மந்திரம் ஜெயிக்குவான அப்பனுக்கெல்லாம் சித்தனுக்கெல்லாம் நான் பண்ணக்கூடிய சித்தநாதன்.
ஓ, சித்தநாதனா?
சித்தநாதன் கேள்விப்பட்டிருக்கியா? தண்டாயுத பாணி கேள்விப்பட்டிருக்கியாமா?
தண்டாயுதபாணியா?
சிக்கல் சிங்கார வேலை தெரியுமா?
உள்ள கடவுள் அல்லவா?
பழனிசாமி தெரியுமா?
ஏ கடவுள்பா.
அகரம் ஆறுமுகம் தெரியுமா?
சேச்சா
வயலூர் முருக, குன்றக்குடி குமர, செம்மணிப்பட்டி ஆண்டி வாழக கேள்விப்பட்டிருக்கியா?
அவரெல்லாம் என்ன? ஏய் செம்மணிப்பட்டியா?
மதுரை உக்கிரபாண்டி
சாமி இங்க பாருங்க, இப்பெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
கேள்விப்பட்டிருக்கியாமா? குழந்தை வேலாயுதப்ப, இடும்பன் சன்னதி கீழ இருக்காரு, மகிழ்மேல் கந்தேன்.
இங்க பாருங்க, நீங்க நாடக நடிகர்கள் பேரவா சொல்லிக்கிட்டே வரீங்க நீங்க.
இந்த உலகத்துல இதெல்லாம் நாடக நடிகர் பேராயா? நாடகத்தை நடிக்கிறவங்களை காக்கக்கூடியவருடைய பேரு. அப்படிப்பட்ட ஆளு ஏழுமா பெருமையான விஷயமா?
நீங்க மாப்பிள்ளை சொல்ற பேர்லாம் ஒழுங்கி பாருங்க.
ஆறுமுகம், கந்தசாமி, கூரி ராஜே, கூடுசாமி.
ஆறுமுகம். ஏ என்னப்பா பேர் சொல்றீங்க?
என்னம்மா இந்த மாப்பிள்ளை ஏத்துக்க மாட்டியா?
இவங்கெல்லாம் நாடக நடிகர்கள் சார்.
ஏ கிடையாது. வடிநாகம் ஆறு முகத்தானா? ஆறு முகங்கள் யாருக்குமா இருக்கு?
என்னுடைய குலதெய்வத்துக்கு
அப்படிப்பட்டவனால அவர் வேறு ஆறு முகத்தான்.
பூரி ராஜே நீங்க.
ஆமா, உலகத்தில் எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் தந்தைக்கு பிரணவத்தை காதில் கூறிய சாமி கூரிராஜன். நம்ம பேர் இல்லையா?
கூடுச்சாமின்னு சொன்னீங்களே, ஏ
ஆமாங்க, கூடுசாமி என்ன அர்த்தம்? கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூடானாலும் குடித்து குடி என்ற தத்துவத்தை சொன்னவருக்கே பெருமை சத்தவர். அந்த கூடுக்கே பெருமை சத்த சாமி கூடுசாமி.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
வேற என்ன?
சுப்பிரமணின்னு சொன்னீங்களே, யார் அவர் சுப்பிரமணி?
ஆமாங்க, குமாரவட்டி சி சுப்பிரமணி கேள்விப்பட்டது இல்லையா?
அவர் தெய்வமா போயிட்டார், நாடக அமைப்பாளர்.
என்னம்மா அவர் அல்ல, குமாரன் வீட்டிருக்கக்கூடிய வட்டி குமாரவட்டி சி சுப்பிரமணி என்று சொன்னால் யாருடைய பிள்ளை?
துண்டு
சுப்பிரமணி சிவனுடைய பிள்ளை. அரே
சிவனுடைய பிள்ளை. சரி, நாடக அமைப்பாளர் குமாரப்பட்டி சுப்பிரமணி அவர் இறந்து போயிட்டார், தெய்வமா போயிட்டார்.
அதான் சொல்லிக்கிட்டீங்க. அவரை கொண்டதை நீ தானே, அவரை கொண்டுட்டாருன்னா இதை வேற செத்துட்டாரு வேற பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னம்மா நீ என்னமா சொல்லிக்கிட்டு இருக்க? ஆட்கொண்டு அரவணைத்து பெருமையை சேர்த்த ஒரு மனுஷன்.
ஆட்கொண்டு
ஆட்கொன்றது, அதனால ஆளை கொள்றது இல்லை. அதனால அப்படிப்பட்ட பெருமை உண்டு.
மதனே துண்டு போடக்கூடாது, துண்டு எடுத்துருங்க.
என்னையா அப்படிப்பட்ட மனுஷையா?
சொல்லி சொல்லி ஆளை கொண்டுட்டியப்பா.
எனவே சி சுப்பிரமணியன் என்று சொல்லக்கூடிய காரணம் சிவன் பெற்ற பிள்ளை சுப்பிரமணியன். எனவே சி சுப்பிரமணி பெருமையை சொல்றேன், காது கொடுத்து கேளு. எப்படிப்பட்ட வாழ்வு என்ற தத்துவத்தை சொல்லி உன் காதுல ஏத்திக்கிட்டு எனக்கு நீ பெருமைகளை சேர்க்கணும்.
சொல்லுங்க சாமி பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம்.
மாப்பிள்ளை யாரு மகத்துவத்தை சொல்றேன் கேளு. விஞ்ஞான பாதைகளை ஏறு, சுத்த வேதாந்த வட்டிமணிகளை தேரு, அஞ்ஞான மார்க்கத்தை தூறு, உனக்கு அடியோனுக்கு ஆனந்தமாடி கூறு, கூறிவிட்டால் பவனி வருட தேரு, பூவோட சேர்ந்த நாறு வழிநாட்டுக்கு நல்லா அமைஞ்சிருக்கும் முக கூறு, அந்த கூரை மாத்தக்கூடிய பெருமையான ஆறு. வேடனுக்கு மல்லிக்கு கல்யாணம், அட விண்ணிலுள்ள தேவரடா வாழ்த்தானோ,
வேலனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம்.
அட விண்ணிலுள்ள தேவரடா வாழ்த்தானோ, உலகம் புகழ் போற்றுகின்ற குமரம்மா, முருகனையே மணந்து கொண்ட பெருமம்மா. ஓஹோ
கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் இந்த வள்ளி முருகன் கல்யாணம்.
கல்யாணம்மா கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், அந்த வேடனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம். அட விண்ணிலுள்ள தேவரத வாழ்த்தானோ. உலக புகழ் போற்றுகின்ற குமரனத்தான் பாரமா, முருகனுக்கு மனது கொண்டா வாழ்க்கை சிறக்கும் நாளமா.
முருகனையே மணந்து கொண்ட வாழ்க்கை நல்ல சிறக்குமா.
உலக புகழ் போற்றுகின்ற குமரனத்தான் பாரமா, முருகனுக்கு மனது கொண்டா வாழ்க்கை சிறக்கும் நாளமா. சொக்கநாதர் சொக்கநாதர் மதுரை சொக்கநாதர் அம்சமான முருகம்மா, சொக்கநாதர் அம்சமான முருகம்மா, முருகனுக்கு மனது கொண்டா பெருமை வந்து சிரம்மா. யாரு? சுப்பிரமணிய சுவாமி என்பார், கந்த சுவாமி என்பார், குகநாதன் என்பார், சக்தி வடி வேலன் என்பார், சண்முக சுந்தரம் என்பார்.
ஆமா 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 ஆமா.
சூரனை கூறுவட்டவனா, சுப்பிரமணியன் பேரு வட்டவனா, ஞானத்தின் திருவுருவா, நல்ல உள்ளம் கொண்டவனா, அப்படிப்பட்ட முருகனவே நம்ம வள்ளிக்கேத்த புருஷனவே சுவாமி.
பேர் பெற்றவா உருவம் கொண்டவனா அப்படிப்பட்ட முருகனவள் யாரவள் சுவாமி?
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
சாமி, அவர் என்னுடைய குல தெய்வம் சாமி, குல கடவுள்.
அத கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடி வேலனவள்.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் வந்த வேதனவள்.
என்ன சொல்றீங்க?
முனிய சுவாமி என்பார், பழனி சுவாமி என்பார், ஆறுமுகம் என்பார், சிக்கல் சிங்கார வேலன் என்பார், குன்ற குடியான் என்பார், பத்துமலை சுவாமி என்பார், கதிர்காம கந்தன் என்பார்.
ஆமா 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 ஆமா.
எங்கள் இம்படக்க சொல்லும் மந்திரம் ஓம் சரவணபவ சொந்தக்காரனவள்.
அன்புலக்க. ஆமா.
போகர் கொடுத்த பொக்கிசமா, பொன்போன்ற மேனியனா, சிவனருள் பெற்றவனா, உலகம் போற்றும் நவ வாச கந்தன் பழனிமலை முருகனவள்.
கெசமா ஏறினா ரமணா முருகனவள்.
அப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட
அப்படிப்பட்ட
முருகனவ பள்ளிக்கேத்த புருஷனவே
முருகனவள்.
என்ன சொல்றீங்க?
சுவாமி. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
அவர் கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடி வேலனவள். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா. அந்த பகலும் இந்த
அல்லும் பகலும் இந்த
அல்லும் பகலும் இந்த அவசகனி வெளுத்து
பகலும் இந்த அவத்தை அணிவிடுத்து
அவங்க தொடங்கிற பாசதி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளமா.
கேட்க முடியாது சாமி.
பார்த்து வந்த முருகன், முருகனை கட்டினா உனக்கு மோச்சம் இல்ல என்னைக்கு உனக்கு பீச்சம் அப்படி போயிடாத, பீச்சத்துக்கு நீ போயிடாத.
இங்க பாருங்க, பாருங்க, கந்தன் கடம்பன் கார்த்திகை. அட பரதேசி, தேவையில்லாம பேசக்கூடாது.
முருகனை கட்டிக்கிட்டு வாடு.
உனக்கு வச்சுக்கல
ஒரு மனுஷன் பேரை சொன்னதை பிடிக்கலன்னு இருக்க, முடிச்ச வைக்க தரமா பேசுற
ஆள் எடுப்பாரு. நாரதர் பாத்துரு, முகரைய பாரு, மாப்பிளைய பாத்துரு, முகரை முகரை.
முகரம் இப்படி இருக்கும். அந்த முருகனை பார்த்து வந்திருக்கேன். இல்லாட்டி அந்த சுப்பிரமணியத்தை உனக்கு கட்டி வச்சிருக்கணும். ஒழுங்கா இருந்துக்க.
முருகா முருகன் யாரு யாரு தெரியுமா?
புடிச்சிருக்காதையா? யாரு யாருமா?
நான் அனுதினமும் முருகா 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 கடவுளா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, அதுக்கு என்ன சொல்ற?
கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் ஓர் ஆறுமுகன் ஈரா என்னுடைய குல கடவுள் சாமி.
கணவனை கண்கண்ட தெய்வம் தானே சொல்லியிருக்கேன்.
யாருங்க?
உனக்கு தெய்வத்தை பார்த்து ஒரு கட்டி வேணும் தானே.
எனக்கு மனசு அப்படி கிடையாது.
அப்புறம் ஏன் இருக்கட்டும், போயிட்டு போ.
எனக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கு, மனசுல ஆசைன்னு ஒண்ணு இருக்கு. எனக்கு பிடிச்சாதான் நான் எதையுமே ஏத்துக்குவேன்.
பிடிக்கிற என்ன போற?
பிடிக்கலன்னா தேவையே கிடையாது.
புடிச்சு வாருமா. என்ன பிடிக்கிறேன்ற?
தேவையில்லைன்றா மாப்பிள்ளை பிடிக்கல போகல.
கந்த படதவரை எந்த பையனுடைய கட்ட முடியாது.
இங்க பாருங்க, எனக்கு மாப்பிள்ளை பிடிக்கல.
என்ன ஏன்?
நான் எப்பயுமே கடவுளை கடவுளை தான் நினைப்பேன். கடவுளை ஒருபோது ஏத்துக்கிட முடியாது.
முருகனை தவிர இவனோட கட்ட நெருங்க முடியாது.
போப்பா தெரியும் ஆளு.
போத்தாளி மத முடிவு என்ன சொல்ல வர?
உங்க தொழில் என்ன சாமி?
கலகம் பண்ணக்கூடிய வேலை.
பெரிய கலெக்டர் உத்தியோகம், அவர் பெரிய ஒட்டக்குத்தரோட ஒட்டிக்கிட்டு பிறந்த குழலு, அவை பிராட்டியோட சகோதரு.
நீ பெரிய கவர்னர் பேத்தி, கம்பருக்கு கடுங்காப்பி போட்டு ஆத்தா மக, சுந்தரருக்கு சொக்கு காப்பி போட்டு கொடுத்த பேத்தன் போட்டு மத.
ஏ வாயா மூடியா மூடியா மாப்பிள்ளை பார்த்துட்டு மாப்பிள்ளை சாமி.
நீ என்ன சொல்ற? கேட்டா சொல்லுமா.
அதெல்லாம் சரி. எப்ப நாரதர் இன்னொரு வேலை பார்க்கிறாரு,
என்ன ஆளுங்கிறாங்க?
என்ன வேலை பாக்குறாரு?
இன்னொரு தொழில் பண்றாருப்பா.
என்னது என்ன சொல்ற?
கொஞ்ச நாளா தொழில் பார்க்கிறாரு.
புளிய வரம் பாப்பாரு.
என்ன தொழில் தெரியுமா?
ஏ
அது கிடையாதுயா, கூட்டி கொடுக்குறாருயா.
என்னது? உன்னை நான் ஊட்டிக்கு கூட்டி வரணுமா? ஊட்டிக்கு நான் எப்படி கூட்டி முடியும்?
யாருங்க ஊட்டிக்கு நீங்க மூவாசி வருத்தவர், உங்களுக்கு ஒரு சவள புத்தி இருக்குமே.
அப்புறம் எதுக்கு நான் ஊட்டின்னு சொல்லிக்கிட்டீங்க?
நீங்க ஏன் கூட்டிட்டு போக போறீங்க?
உண்மைதான் சொல்லணும்.
என் மனசுக்கு பிடிச்சால மட்டும்தான் நான் கூட்டிட்டு போவேன்.
அங்க ஒருத்தர் இருக்காரு, சேர்த்துருவோம் சீக்கிரமா.
யாரு?
ஊட்டி மாலை ஊட்டின்னு.
சரி, ஆக மாப்பிள்ளை முருகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கூட்டி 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 கூட்டி.
உமாதா என்னமா சொல்ல வர?
ஆனா நாரதர் கூட்டி கொடுக்குறாருப்பா. கூட்டி கொண்டு போதுங்கள்.
பட்டு
கோட்டி இது முறையோ
கூட்டி கொண்டு போதுங்க கோட்டி
போத்தா
கூட்டி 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 கூட்டி. அட போயா மாப்பிள்ளை கொஞ்சம் போதுங்க. கூட்டி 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 கொண்டு போதுங்கள். கோட்டி இது முறையோ ஓட்டம் எல்லாம் வந்து ஓட்டம் எல்லாம் வந்து 32 கைவரிசை செல்லாது போ, செல்லாது போயா.
அப்படி யாரு பார்த்து போட்டி போ கோத்தம் அந்த முருகன் இரட்டு வழிகள் உன்னை திருட்டு மன புரிவக்கல.
திருட்டு நாரதமுனியே.
நான் நாரதன் அல்ல, இது பிரபலிப்பான பொண்ணும் அல்ல, இது சிப்பலாக கட்டையும் அல்ல. வருகிறேன் உன திருமணத்திற்கு எங்கிருந்தாலும் கட்டா வர்றேன்.
வா நீ போயிட்டு வாப்பா, போயிட்டு வாப்பா.
ஆத்தா வள்ளி நாயகா போயிட்டுமா வாங்கடு.
நாரதரை கிளம்புப்பா. நீ கிளம்பியா முதல்ல, நீங்க போங்கலு. இந்த மைக்கு ரெண்டு மைக்கு நல்லா வால்யூம் ஃபுல்லா ஏத்தி வைங்க. அடுத்து முருகன் வர்றாரு.
கல்லு
ஆமா, அவரா ஏத்திடுவாரா? ஆமா, அந்த அண்ணனு நல்லா வால்யூம் வச்சிருந்தாரு. இப்ப குறைஞ்ச மாதிரி இருக்கு ரெண்டு மைக்குமே.
ஏற முடியாது.
அடி ஆத்தி முருகா முருகா என்னவா?